வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை அன்று சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மே மாதம் பிறக்கின்றது. இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் மேசத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைவில் உள்ளனர். ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், சந்திர பகவான் மாத தொடக்கத்தில் மகர ராசியிலும், கும்பராசியில் சனி பகவானும், மீனராசியில் ராகு பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் சஞ்சாரம் செய்கின்றனர். இம்மாத கிரக பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் புதன் பகவான் மே மாதம் பத்தாம் தேதி மீனராசியில் இருந்து மேசராசிக்கும், சூரிய பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கும், சுக்கிர பகவான் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். இந்த கிரக சஞ்சார அமைப்பினால் இம்மாதம் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும், அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் காண்போம். சித்திரை மாதத்தின் பிற்பகுதியும் வைகாசி மாதத்தின் முற்பகுதியும் இணைந்ததுதான் இந்த மகத்தான மே மாதம். உழைப்பின் அடையாளமாக விளங்கும் இம்மாதத்தின் முதல் தேதியிலேயே குரு பகவான் பெயர்ச்சி அமைவது மிகச் சிறப்பான அம்சமாகும். பிறக்கப் போகும் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உழைப்பால் முன்னேற்றத்தை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, சில பிரச்சனைகளுக்கு சுய சிந்தனையோடு முடிவெடுக்கும் ஆற்றல் மேம்படும். வருவாய் வாய்ப்புகளை மேம்படுத்திக் கொள்வீர்கள். உயர் ரக ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உடல் பலத்தை காட்டிலும் மனோபலம் அதிகரிக்கும். பண வருமானம் அதிகரிக்கும். இடையில் விட்ட சில பணிகளை முடிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து வெற்றி கொள்வீர்கள். சேமிப்பு மற்றும் முதலீடு தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். உடல் ஆரோக்கிய இன்னல்கள் விலகும். உணவு விஷயத்தில் விழிப்புணர்வு வேண்டும். புதிய முயற்சிகளில் தடைகளை சந்தித்தாலும் இலக்குகளை அடைந்து விடுவீர்கள். கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வாகன பயணத்தில் சற்று கவனம் வேண்டும். வெளிநாடு பயணத்தில் இருந்த தடைகள் குறையும். குழந்தைகள் பற்றிய கவலைகள் மனதில் ஏற்படும். குழந்தைகளை வெளியூர் அல்லது வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைப்பது தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையுடன் செயல்படவும். பணிபுரிவோருக்கு இம்மாதம் புதிய வேலைக்கான முயற்சிகளில் சாதகமான சூழல் அமையும். அரசு பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வும் கௌரவ பொறுப்புகளும் கிடைக்கும். வேலை நிமித்தமான கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். கடினமான சூழல்களையும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் சில மாற்றமான வாய்ப்புகள் அமையும்.
வியாபாரிகளுக்கு போட்டி பொறாமைகள் படிப்படியாக குறையும். வீண் பிரச்சனைகளில் சிக்கியவர்கள் அதில் இருந்து விடுபட்டு விடுவீர்கள். கூட்டாளிகளின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகளில் கவனம் வேண்டும். விவசாயிகளுக்கு மகசூலில் ஓரளவு லாபம் கிடைக்கும். மாற்றுப்பயிர் விளைச்சலில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். அரசு வழியில் இருந்த பிரச்சனைகளை நிதானமாக கையாண்டு வெற்றி கொள்ளவும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வெளிவட்டத்தில் மதிப்பு மரியாதை உயரும். முயற்சிக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கட்சியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். தொண்டர்கள் உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவார்கள். கலைஞர்களை பொறுத்தவரை புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். சக கலைஞர்களும் புதிய வாய்ப்புகளை தேடித் தருவார்கள். ரசிகர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படவும். தொழில்நுட்ப ஒத்துழைப்பு கிடைக்கும். வழக்கு விவகாரம் சாதகமாக இருக்கும். அரசு வழியில் பாராட்டும் மதிப்பும் உயரும். பெண்களுக்கு சகோதர வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். கணவர் வழி உறவினர்களின் மத்தியில் செல்வாக்கு உயரும். வேலைக்கு செல்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தினர் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். இன்ப சுற்றுலாக்கள் சென்று வருவீர்கள். விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். விளையாட்டுப் போட்டிகளில் தனிப்பட்ட ஈடுபாடுகள் உண்டாகும். மாணவர்களுக்கு முயற்சிக்கேற்ப பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆசிரியர் அறிவுரையை ஏற்று நடப்பது நல்லது. மறதி தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். எதிலும் நேர்மறை சிந்தனைகளுடன் செயல்படவும். உயர்கல்வியில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வெளி விளையாட்டுகளில் ஈடுபாடும் புதிய அனுபவமும் கிடைக்கும். விரும்பிய பாட பிரிவுகளிலும் சேர்வீர்கள். சனிக்கிழமை தோறும் அனுமனை வழிபட செயல்களில் இருக்கும் தடைகள் விலகி வெற்றி கிடைக்கும். இம்மாத துவக்கத்திலேயே குரு பெயர்ச்சி இருப்பதனால் உங்களுக்கு அருகில் உள்ள குரு பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று குரு பகவானை வணங்கி வரலாம். குரு பகவான் திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையில் ராஜகுருவாக எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். இவருக்கு இந்த தலத்தில் ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழாவும் அதனையொட்டி லட்சார்ச்சனையும் குரு பரிகார ஹோமங்களும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இங்குள்ள குரு பகவானை வேண்டினால் கல்வி செல்வம், பொருள் செல்வம், குழந்தை செல்வம் உள்பட அனைத்து செல்வங்களும் எளிதில் கிட்டும். சிறப்பு பதிவு. இனி அக்ஷய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது, இந்த நாளில் எப்படி வழிபட்டால் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை பற்றி காண்போம். அக்ஷய திருதியானது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை திதியில் கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று மணி துவங்கி மே பதினொன்றாம் தேதி காலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை திருதியை திதி உள்ளது. மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அட்சய திருதியை வருவதால் இது கூடுதல் சிறப்புடையதாகவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆண்டு அட்சய திருதியை அன்று அபுஜ முகூர்த்தம் இணைந்து வருகிறது. அன்றைய தினம் நாள் முழுவதும் அபுஜ முகூர்த்தம் உள்ளது. அபுஜ முகூர்த்தத்தில் எந்த காரியத்தை துவங்கினாலும் அது வெற்றி அடையும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் இந்த நாளில் தங்கம் வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. தங்கம் வாங்க முடியாதவர்கள் அந்த நாளில் மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்கினாலும் உயர்வான பலன் ஏற்படும் என்பது நம்பிக்கை.
புராணங்களின்படி திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான பரசுராமர் அவதாரம் செய்தது அட்சய திருதியை தினத்தில்தான் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதனால்தான் இந்த நாளில் பெருமாளை வழிபடுவது உயர்ந்த பலனை தரும் என சொல்லப்படுகிறது. அக்ஷய திருதியை அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்த வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ விளக்கேற்றி வழிபட வேண்டும். பிறகு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபட வேண்டும். அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு நைவேத்தியமாக பால் பாயாசம் செய்து படைப்பது மிகவும் விசேஷமானதாகும். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் எளிமையாக பால் மட்டும் காய்ச்சி வைத்தும் வழிபடலாம். அக்ஷய திருதியை என்பது வசந்த கால விழாவாக கொண்டாடப்படுவதாகும். பெரும்பாலும் இது சித்திரை மாதம் வளர்பிறையின் மூன்றாம் நாளில் கொண்டாடப்படும். இது பரசுராம ஜெயந்தி என்றும் கொண்டாடப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் அக்ஷயா என்றால் எல்லையற்ற அல்லது நிலையான என்பதை குறிக்கிறது. எல்லை இல்லாத அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு ஆகியவற்றை தரக்கூடிய நாள் என்பது இதற்கு அர்த்தமாகும். புதிய தொழில் துவங்குவது, புதிய வேலையில் சேர்வது, புது வீடு குடிபோவது போன்றவை இந்த நாளில் செய்வது சிறப்பானதாகும். இது வாழ்வில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு நாளாக கருதப்படுகிறது. பெருமாளின் ஆறாவது அவதாரமாக பரசுராமரின் அவதார தினமும் இதே நாளில் கொண்டாடப்படுகிறது. பல மங்கள நிகழ்வுகள் நடைபெற்ற நாள் என்பதால் இந்த நாளில் தங்களின் வாழ்வில் மங்களங்கள் நிறைய வேண்டும் என மக்கள் தங்கம் வெள்ளி வாங்குவதற்கான நாளாக இந்த நாளை கருதுகிறார்கள். திருதியை திதியில் என்ன செய்தாலும் அது பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகம். அதனால்தான் தங்கம் அதிகமாக சேர வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் மக்கள் தங்கத்தை வாங்குவது வழக்கமாக வைத்துள்ளனர். அதோடு தங்கம் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.